வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். POWER WRITTER அப்படிங்கிற அந்த யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது ரொம்ப கொடூரமான ஒரு கொலை சம்பவம் பெரம்பலூரில் நடந்திருக்கு. பெண்ணுடைய பிறப்பு உறுப்பை வந்து பெட்ரோல் ஊற்றி எரிச்சிருக்காங்கன்னா அப்போ எந்த அளவுக்கு கொடிய கயவர்களாக, சாடிஸ்டுகளாக, ஒரு ஆத்திரத்தின் வெளிப்பாடு, பழிக்கு பழி வாங்கி ஆக வேண்டும் அப்படிங்கிற ஒரு வெளிப்பாடு. உள்ள உத்து பார்த்தோம்னா ஒன்றுமே கிடையாது. என்னடா இவ்வளோ கொடூரமாக அந்த கொலை சம்பவத்தை செஞ்சுருக்காங்க, ரைட்டு, ஓகே, அது அவங்களுடைய ஒரு மனோநிலைன்னு வச்சுங்களேன். பட் அந்த அளவுக்கு என்ன விஷயம் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா ஒன்றுமே இல்லை. அதாவது வந்து மீரா ஜாஸ்மின் அப்படின்னு ஒரு பொண்ணு, பெரம்பலூர் பேரளி கிராமம். அந்த பொண்ணு வந்து திருச்சியில் வந்து எம்எஸ்சி படிக்கிறதுக்காக தன் தாயாரோட சேர்ந்து ரூம் எடுத்து தங்கி படிச்சுட்டு இருந்திருக்கிறாங்க. அந்த வகையில் ஒரு தோழி அறிமுகம். லேடிஸ் போகிறாங்க அப்படின்னா அப்புறம் தோழி அறிமுகம் ஒன்றுக்குள்ளே ஒன்று அப்படி போகக்கூடிய சமயத்தில் அந்த தோழியினுடைய அண்ணன் ஒருத்தர் இருக்கிறார். அவருக்கும் மீரா ஜாஸ்மினுக்கும் ஒரு காதல் வந்துடுது. காதல் அப்படின்னு சொல்கிறத விட ஒரு மிகப்பெரிய ஒரு இனக்கவர்ச்சி, இனவரின்னு தான் சொல்ல முடியும். ஏன்னு கேட்டால் இது வந்து ஒருதலை காதலாக தான் முடிஞ்சிருக்குது. மீரா ஜாஸ்மின் அந்த பொண்ணுனுடைய அண்ணன் ரெண்டு பேரும் வந்து ஒன்றுக்கு ஒன்று பார்க்குறாங்க. மற்றபடி இருக்கக்கூடிய சமயத்தில் காதலுங்கிற ஒரு விஷயம் போகுது. போகக்கூடிய சமயத்தில் திடீர்னு மீரா ஜாஸ்மின் வந்து பேசுகிறத நிறுத்திடுறாரு. ஏன்னா அவங்க குடும்பத்துக்குள்ளே பல விதமாக ஒரு சில விஷயங்கள், ஆமாம், அப்படிங்கிறப்ப குடும்ப கட்டுப்பாடு, மற்றபடி சோன்ஸோ பல விதமான நிகழ்வு நடக்கக்கூடிய சமயத்தில் அந்த பொண்ணு வந்து மீரா ஜாஸ்மின் வந்து பேசுகிறத நிறுத்திடுது. இது வந்து அந்த தோழிக்கும் தெரியுது. மற்றபடி தோழியோட அண்ணனுடைய ஒரு பாதிப்பு தானே. அப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் சில சமாதானம் பேசியிருப்பாங்க. அதெல்லாம் வெளிவராத தகவல்கள். எப்படி அந்த பொண்ணு வந்து அந்த தோழியினோட அண்ணன்ட்ட, காதலிக்கக்கூடிய தோழியினோட அண்ணன்ட்ட, இது ஒருதலை காதலாக தான் இருக்கணும். ஆமாம், இருக்கக்கூடிய சமயத்தில் இவ அவரு தான் வந்து தோழியோட அண்ணன் தான் வந்து ரொம்ப டீப்பாக காதலிச்சிருக்கிறார். அப்புறம் அந்த பொண்ணு பேச நிறுத்தின உடனே இவர் என்ன பண்ணுறார், ரொம்ப வெக்ஸாகி என்ன பண்ண தற்கொலை பண்ணிக்கிறார். ஆமாம், இதுதான் வந்து ரொம்ப ஒரு வித்தியாசமான இந்த இந்த ஸ்டோரியில ரொம்ப வித்தியாசமான ஒரு சீனுன்னா அவர் தற்கொலை பண்ணிக்கிறார். தற்கொலை பண்ண உடனே அந்த குடும்பத்துக்கு மிகப்பெரிய ஒரு இது வரும் இல்லையா, ரொம்ப சோகமான உணர்வு வரும்.
சோகமான உணர்வு வருதுன்னா என்ன பண்ண முடியும்? அதுக்கு காதலிச்சிருக்கிறாங்க, அப்புறம் த அவரு தற்கொலை பண்ணிக்கிட்டார். அது மிகப்பெரிய ஒரு தவறு தான். அது வந்து கோழைத்தனமான ஒரு முடிவுன்னா சொல்ல முடியும். மற்றபடி வந்து காதலுங்கிற ஒரு விஷயத்துக்கு இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கிறாரு. அது அவருடைய தனிப்பட்ட விஷயம். அப்பா அவர் இறந்து போயிட்டார், அவரை பற்றி நம்ம பேச வேண்டாம், அதோடு அவருடைய இது முடியுது. மற்றபடி அது குடும்பம் சம்மந்தப்பட்ட சோகமான விஷயங்கள் அப்படியே போயிட்டு இருக்க சமயத்தில் இது நடந்து ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னால் தான் நடந்திருக்கு. இதை என்ன பண்ணியிருக்கிறாங்க, அவங்க குடும்பத்தில் மிகப்பெரிய ஒரு விஷயமா நினச்சிட்டாங்க போல இருக்கு. இதை இந்த பொண்ணை விடக்கூடாது, இந்த பொண்ணால் தான் வந்து நம்ம பையன் இறந்துட்டான்னு சொல்லி அப்பா அம்மாவும் நம்முடைய அண்ணனும் இறந்துட்டான்னு சொல்லி கூட இந்த பொ மீரா ஜாஸ்மின் தோழி நினச்சிருக்காங்க போல இருக்கு. என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு தி திட்டமிட்டு என்ன பண்ணியிருக்காங்க, அந்த பொண்ணை வந்து பழி வாங்கணும் அப்படிங்கிற முடிவுக்கு வந்துட்டாங்க. நல்லா யோசிக்கணும். காதல், ரெண்டு பேரும் காதலிக்கிறாங்க, இந்த பொண்ணுக்கு பிடிக்கல, பிரிஞ்சிடறான், முடிஞ்சு போச்சு. ஆமாம், அவர் வேற பொண்ணை பார்த்துட்டு போக வேண்டியதான் இல்லையா? எனக்கு ஒரு தலை காதல் தான் இது, காதலிச்சவளை தான் நான் கடைசி வரைக்கும் பூவே உனக்காக மாதிரி நான் கடைசி வரைக்கும் இப்படி இருந்துட்டு போகிறேன். அது அவரவருடைய சௌரியம், அது அவரவருடைய சௌரியம். மற்றபடி வந்து கொலை செய்யக்கூடிய அளவுக்கு திட்டம் இட்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது உண்மையிலே வந்து ரொம்ப மனசுக்கு சங்கடமான விஷயம். சம்பவம் நடந்தாலும் ரெண்டு மூணு நாளைக்கு முன்னால் அந்த மீரா ஜாஸ்மின் அந்த பொண்ணு என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு தேர்வு எழுதுறதுக்கு போயிருக்கிறாங்க. தேர்வு எழுதுறதுக்கு போன சமயத்தில் வீட்டுக்கு வரவே இல்லை. அப்புறம் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்க இல்லையா? பண்ணக்கூடிய சமயத்தில் அங்கே பெரம்பூர் பேரளி கிராமத்து பக்கத்தில் எம்ஆர் பாளையம் அப்படிங்கிற ஒரு காடு. அந்த காட்டுக்குள்ளே பா போய் பார்த்தோம்னா அந்த பொண்ணு வந்து பாதி நிர்வாண நிலையில், அரை நிர்வாண நிலையில் அப்படியே கிடந்திருக்கிறாங்க. அந்த மீரா ஜாஸ்மின் கொலை செய்யப்பட்டு பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டு, அதில் குறிப்பாக என்ன விஷயம்னா பெண் குறியை வந்து பிறப்பு உறுப்பி பெட்ரோல் ஊற்றி கொளுத்திருக்காங்க. எவ்வளோ ஒரு கொடூரமான ஒரு செயல் பாருங்க. பெட்ரோல் ஊற்றி பக்கத்தில் பார்த்தோம்னா ஏகப்பட்டது எல்லாம் இது செருப்பு கிடந்திருக்கு, ரெண்டு பீர் பாட்டில், சிகரெட் துண்டுகள், டூ வீலர் போன தடயங்கள். பீர் பாட்டில் மது அருந்தி விட்டு சிகரெட்டு பிடிச்சிட்டு அந்த பெண்ணை வந்து பலாத்காரம் செஞ்சுருக்கிறாங்க ரெண்டு பேருமே. பாலியல் வன்கொடுமை, பாலியல் வன்புணர்வு செஞ்சு அப்புறம் எப்படி கொலை செய்தார்கள் அப்படின்னு இனிமேல் தான் போலீஸ் விசாரணை தெரிய வரும். மற்றபடி வந்து பார்க்கக்கூடிய சமயத்தில் அரை நிர்வாண கோலங்கள், மனதுக்கு ஒரு விஷயம் இல்லாத, அதாவது ஒரு ஒரு கொலை அப்படின்னா அதில் ஒரு மிகப்பெரிய ஒரு தாத்பரியம் இருக்கணும். ஒருதலை காதல் இல்லை இருதலை காதலே வச்சுக்குவோமே, இருதலை காதலை வச்சுருக்கணும், அதை பற்றி ஒன்றும் கிடையாது. பட் அந்த பொண்ணு வேணாங்கிறப்ப இவர் எதற்காக தற்கொலை செய்தார் அப்படிங்கிற கேள்வி இதில் இருக்கு.
கரெக்டாக அக்டோபர் முப்பதாம் தேதி அந்த பையனுடைய பிறந்த நாளாம். அன்னைக்கு வந்து இந்த கொலையை வந்து திட்டமிட்டு சில தீவிரவாதிகள்லாம் பண்ணுவாங்க தெரியுங்களா? ஆமாம், இந்த டிசம்பர் ஆறில் பார்த்தீங்கன்னா திடீர்னு போலீஸார் செக் பண்ணுவாங்க. ஏன் அதுக்கு முதல் நாள் வந்து அந்த தீவிரவாதிகள் வந்து ஏதாவது செய்யக்கூடாதா? இல்லை டிசம்பர் ஏழாம் தேதி செய்யக்கூடாதா? நல்லா யோசிக்கணும். அது என்ன ஒரு சட்டத்திட்டம் தெரியல. கரெக்டாக அந்த டிசம்பர் ஆறு, அப்புறம் சுதந்திர தின நாள் அன்னைக்கு, குடியரசு தின நாளைக்கு தான் ஃபுல்லாக ரயில்வே ஸ்டேஷன், விமானம் எல்லாம் வந்து போலீஸார் செக் பண்ணுவாங்க. ஏன் அதுக்கு முந்தான நாள், அதுக்கு பின்னாலெல்லாம் அந்த தீவிரவாதிகள் பயங்கரவாதிகளால் வந்து ஒரு நாட்டுக்கு வந்து அச்சுறுத்தல் ஏற்படுத்த தெரியாதா? தெரியல. அது மாதிரி இதே மாதிரி தான் இது வந்து வந்து காதல் பயங்கரவாதிகளாக என்னன்னு தெரியல. அந்த மீரா ஜாஸ்மினை கூட்டு பலாத்காரம் செய்து கொலை செய்தவர்கள் அக்டோபர் மு முப்பதாம் தேதி அந்த பையனுடைய பிறந்த நாள் அன்னைக்கே அந்த பொண்ணை வந்து கடத்திட்டு வந்து அந்த எம்ஆர் காடுன்னு காட்டு பா எம்ஆர் பாளையம் எம்ஆர் பாளையம் காட்டுக்குள்ளே வச்சு கற்பழித்து கொலை செஞ்சு என்ன பெண் பிறப்புறுப்பை வந்து பெட்ரோல் ஊற்றி எரிச்சிருக்கிறாங்க. பழிக்கு பழிங்கிற கான்செப்டில் பார்க்கக்கூடிய சமயத்தில் ரொம்ப ஒரு கொடூரமான ஒரு கொலை. பிறப்பு உறுப்பில் வந்து பெட்ரோலை ஊற்றி எரிக்கக்கூடிய அளவுக்கு அவங்களுடைய ஆத்திரத்தின் வெளிப்பாடு இருக்குது அப்படின்னா அப்புறம் நம்ம அவங்களுடைய மனோநிலை என்னன்னு பார்த்துக்க வேண்டியதான். இல்லை, காதலுங்கிறது இருக்கத்தான் செய்யுதுங்க, அதை பற்றி ஒன்றும் இல்லை. ஆணுக்கு பெண் காதல், பெண்ணுக்கு ஆண் காதல். ஆமாம், உனக்கு பிடியாட்டி நம்ம விலகிக்க வேண்டியதான், எனக்கு பிடிக்காட்டி நான் விலகிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். மற்றபடி வந்து அவர் தற்கொலை செய்து கொண்டார் அப்படிங்கிறது அவருடைய தவறு. நல்லா புரியுது. இதில் வந்து நம்ம சைக்காலஜிக்கலாக பார்க்கக்கூடிய சமயத்தில் அவர் வந்து வெக்ஸாகி தற்கொலை பண்ணியிருக்கிறார். அதுக்கிடையில் அவங்கள ஆயிரம் வார்த்தை வார்த்தைகள் இருக்கலாம், வாக்குவாதங்கள் இருக்கலாம். மற்ற அது வந்து காதலுக்குள்ள ஊடல் ப்ளஸ் கூடல், அது அப்புறம் பார்த்துக்கலாம். மற்றபடி வந்து இதில் பா ஊன்றி பார்க்கக்கூடிய அளவுக்கு ஒன்றுமே கிடையாது. அவராக காதலிச்சிருக்கிறார், அந்த பொண்ணு வேணான்ட்டு அவர் தற்கொலை பண்ணிக்கிட்டார். பேசாமல் போயிருந்தானே இன்னைக்கு மீரா ஜாஸ்மின் உயிரோடு இருந்திருப்பார். இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, கூட்டு சதி திட்டம் போட்டு அந்த என்ன பண்ணியிருக்காங்க, அந்த பொண்ணை கூட்டிகிட்டு போய் கற்பழித்து மற்ற சோர்ஸ் அதை பாருங்க, பீர் பாட்டில், சிகரெட்டு துண்டுகள் எல்லாம் கிடந்திருக்கு. தண்ணியை போட்டு அந்த பெண்ணை பலாத்காரம் பண்ணி, கூட்டு பலாத்காரம் பண்ணி எரிச்சு நாசம் பண்ணி பிறப்புறுப்பில் பெட்ரோலை ஊற்றி கொளுத்தி, உண்மையில கேட்கக்கூடிய அளவுக்கு ரொம்ப கேட்க ரொம்ப சங்கடமாக இருக்கு. உடனே இது வரக்கூடிய காலங்கள்லாம் எப்படி இருக்குமோ தெரியல. ஆமாம், இந்த அளவுக்கு இருக்கக்கூடிய சமயத்தில் ஆமாம், காதல் கத்திரிக்காய் அப்படின்னு இன்றைக்கும் ஆணும் பெண்ணும் போயிட்டு தான் இருக்கிறாங்க. ஆமாம், இந்த வகையில் வந்து பாதிக்கக்கூடியது ஆமாம் பெரும்பாலும் பெண்கள் தான். ஆனால் பெண்களும் இதை உணர்வதில்லை அப்படிங்கிறதான் வந்து ஆமாம் மனதுக்கு ஏற்றுக்கொள்ள முடியாத சம்பவமாக இருக்குது. பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.